இலங்கையில இன்னைக்கு பாரம்பரிய உணவை சமைக்க எங்க வந்திருக்கோம்னா
கெட்டப்புலா Kadiyanlena
ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வறுத்த கோழிக்கறி விருந்து. இலங்கையின் பாரம்பரிய சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்பெல்லாம் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு கோழிக்கறி வறுவல் தாங்க. ஒரே பாத்திரத்தில் செஞ்சாலும் சும்மா அடி பிடிக்காம அட்டகாசமான இலங்கை பாரம்பரிய உணவு தயார். வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. இலங்கையோட பாரம்பரிய சமையல்ல ஒண்ணு ஒண்ணா பாத்துக்கிட்டு வரோம். அந்த வகையில இலங்கையில இன்னைக்கு பாரம்பரிய உணவை சமைக்க எங்க வந்திருக்கோம்னா
கெட்டப்புலா Kadiyanlena அந்த அரபிக்கு தான் வந்திருக்கோம்.
மர்க்கா மர்க்கா சொல்ல
கெட்டப்புலா Kadiyanlena.
ஓகே.
இன்னைக்கு நம்ம சமைக்க சுவைக்க நிகழ்ச்சியில் ஒரு கல்லில் ரெண்டு மாங்காங்க. அதாவது இன்னைக்கு என்னன்னா, ஒரே கோழிக்கறி, ஒரே வகையான மசாலாக்கள், ஆனால் சுவை ரெண்டும் வேற, செய்முறை ரெண்டும் வேற. அதாவது வேறனா கொஞ்சம் மட்டும் மாற்றி ஒரு ரெண்டு செய்முறையில் தான் இன்னைக்கு கோழிக்கறி விருந்து செய்ய போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா, இலங்கையில் இஸ்லாமியர் வீட்டு கல்யாண விருந்து. கல்யாணத்தில் எப்படி ஒரு கோழிக்கறி வறுவல் செய்வாங்களோ அந்த மாதிரி ஒரு கோழிக்கறி விருந்தும், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வறுத்த கோழிக்கறி விருந்து ஒன்று. இன்றைக்கி ரெண்டு விருந்து வந்து இன்றைக்கி மக்களுக்காக இலங்கையின் பாரம்பரியமான உணவில் நம்ம சமைக்க சுவைக்க நிகழ்ச்சியில் இன்னைக்கு காட்ட போகிறோம்.
பாருங்க, இலங்கையில உங்களுக்காக ஒவ்வொரு இடமா தேடி கண்டுபிடிச்சு வந்திருக்கோம். இன்னைக்கு நாங்க ஒரு அருவியில இருக்கோம். அந்த அருவியில இறங்கி சமைக்கிறதுக்கு அவ்வளோ சிரமம். இந்த இடத்துல எல்லா பொருளும் இறக்கி ஒரு ஷெட்டு போட்டு, ஏன்னா கிளைமேட் வந்து மழை வருது நிற்கிது போகுது. அந்த ஏன்னா மழை காலம் ஆரம்பிச்சிருது இலங்கையில. மழை எந்த நேரத்தில் வரும்னு எதிர்பார்க்க முடியல. இப்படி ஒரு இடத்துல ஒரு வனத்துல, அதுவும் ஒரு அருவிக்கு முன்னாடி சமைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு இயற்கையான இடங்கள தான் சமைச்சு நேயராகல உங்களுக்கு நாங்கள் வழக்கம் போல காட்டிட்டு இருக்கோம். நாங்கள் செய்கிற இலங்கையோட பாரம்பரிய உணவை மட்டும் உங்களுக்கு விருந்தா கா காணொலியாக காட்டல, இந்த மாதிரி இடங்களையும் அழகான இடங்களையும் உங்களுக்கு கண்ணுக்கு விருந்தா நாங்கள் காட்டுறோம்.
இலங்கையோட அழகா அங்கங்க காட்டுறோம், சமையலோட அழகா காட்டு காட்டுன்னு காட்டுறோம். முதல்ல அந்த அழகை போய் பார்த்துட்டு வாங்க.
இன்னைக்கு நம்ம இலங்கை பயணத்தில் எந்த பூமி உங்களுக்கு காட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மலை தாங்க. இந்த மலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹட்டன் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மேலேயும் மலை, கீழேயும் மலை. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தேயிலை தோட்டங்கள் நிறைந்த பகுதி தான் இந்த இடம். இங்கேருந்து இலங்கை ஃபுல்லாகவே வெளிநாட்டுக்கெல்லாமே இங்கேருந்து டீ தூள் வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் நாங்கள் இன்னைக்கு நிற்கிறோம்.
இன்னைக்கு சுத்தி டிஷர்ட் டிஷர்ட் மாதிரி ஹட்டன் டீ எஸ்டேட்டும் ஹேட்டன்ல இருக்கிற அருவியும் யாருக்கும் தெரியாத அருவியை போய் இன்னைக்கு பார்க்க போறோம்.
யாருக்கு தெரியாது ஐயா?
யாருக்கும் தெரியாத அருவி நமக்கு தெரியும்.
இந்தியாவில் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஆமாண்ணா,
இல்லைங்க,
காட்டன் மார்க்கெட் வந்தாச்சுன்னா ஒரு வழியா
மார்க்கெட் வந்திருக்காங்க. இப்போ தான் காய்கறியெல்லாம் வந்திருக்கு. நம்மளுக்கு தேவையான காய்கறியை உள்ளே போய் பார்க்க போகிறோம்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காய்கறிலாம். இல்லை பாருங்க,
இரநூறுவாங்க வெங்காயம்.
என்ன ஒரு பத்து பேர் சமைக்கிறதுக்கு இவ்வளோ அள்ளி போடுறீங்க?
திடீர்னு நம்மளுக்கு நைட்டில் போகிற இடத்துல சமைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வெங்காயம் வீணாகாது. அதனால் வெங்காயம் தக்காளி மட்டும் எப்பவுமே நம்ம வண்டியில் ஸ்டாக் வச்சுப்போம். ஒரு கஞ்சி வச்சுட்டு ஒரு தொக்கு ஒன்று செஞ்சலாம், இல்லை சாதம் வச்சுட்டு ஒரு தொக்கு ஒன்று செஞ்சுக்கலாம். அதுக்காக எப்பவுமே வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து வாங்கிக்கலாம்.
இன்னைக்கு சாப்பிட நாங்களும் வர்றோம்.
தாராளம் வாங்க.
எங்கே சமைக்க போகிறீங்க?
கெளிவத்தை இருக்கு இல்லையா,
இப்போ நமக்கு ஒரு சமையல் ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிடணுமே, அங்கேயே வரணும்.
வாங்க.
இன்னைக்கு மெச்சி வேறு எங்களுக்கு.
மேட்ச் இருக்கா? என்ன மேட்ச் இருக்கு?
அதுதாங்க கிரிக்கெட் மேட்ச் எங்கே போக போகிறோம்?
ஆனால் இந்தியாவை விட இங்கே விலை ஜாஸ்தி தான் கொஞ்சம். இந்தியாவில் அஞ்சு ரூபானா இங்கே இருபது ரூபா விலை.
கரெக்ட்.
அதான் ஸ்ரீலங்கா. ஆனால் எங்களுக்கு இது பழகிருச்சு.
அதுக்கேற்ற வருமானம் வருதுங்களா?
அது வருமானம் வருது. இங்கே சர்வசாதாரணமாக ஒரு கூலி வேலை செய்கிறவர் மூவாயிரம் எடுக்கு சம்பளம். அங்கே அங்கே இவ்வளோ ஆயிரம் ரூபா வருமாங்க.
ஓ ஆமாம்.
இங்கே மூவாயிரம் தான் ஆயிரம் ரூபாய்,
கூலி வேலைக்கு மூவாயிரம் ஆயிரம் வராது, ஒரு அறநூறு எழுநூறு
இல்லை, அவரோட பணம் வருது.
அறுநூறுவா.
எட்நூறு.
அறுநூறுவால இங்கே இங்கே ஒரு ஒரு பெட்ரோல் ஒரு லிட்டர் கூட இங்கே முந்நூறுரூவா வருது இங்கே.
ஆமாம்.
ஓ, இங்கே முந்நூறுவாயில சர்வசாதாரண விலை.
ஆனா முதல்ல டேஸ்ட் பாப்பாரு இவர் தானே.
ஆ
சாப்பாடு சமையல் இவர் தான் டேஸ்ட் பாப்பாரு, இவர் தான்.
ஆ ஆமாம் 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 ஆமாம், ரைட்.
ம் டீமில் அவருக்கு மட்டும் தான் நாக்கு இருக்குது, அதனால அவருக்கு.
அவருக்கு
இதுதான் முதல் பார்ப்போம்.
எல்லாமே காய்கறி அங்காடியில் டிரைவராக இருக்காங்கண்ணா.
ம் டிரைவராக இருக்காங்களா?
நீங்கள் மதுரையா?
இன்னைக்கு தான் மார்க்கெட் ஆரம்பம். இன்னைக்கு நீங்கள் தான் முதல் வியாபாரம்.
அப்படியா?
ஆமாம், இவர் தான் பெஸ்ட்டாக பண்ணுறாரு.
அதுவும் இந்தியாவிலேருந்து வந்து பண்ணி.
இந்தியாவில் வந்து இவர் தான்.
இந்தியாவிலேருந்து வந்து
அத்தை தான் இந்தப்பா பழனி இந்தியா இந்தியாவில் விட்ட பழனி பிஸ்னஸுங்க. ஆ ஆ
Thank you. எவ்வளோ ஆச்சு?
பார்த்துங்க, அரை போய் தான் உண்மை இருக்கு. அறுநூத்தி நாற்பது ரூபா.
ஆ பார்த்து இந்த பார்சல் அறுநூத்தி நாற்பது ரூபா.
எல்லாம் ஃப்ரீசர் உள்ள எல்லாம் சேஃப்டி பண்ணி வச்சுருக்காங்கண்ணா. மொத்தமாக ஐஸ் லாரியில் வந்துச்சுன்னா ஃப்ரீசரில் அப்படியே கொண்டாந்து சேஃப்டி பண்ணி.
மூடு.
என்ன ரூபா?
இது எப்போ வெட்டினதுங்க?
இது நேற்று
மாலை ஆறு அஞ்சு மணிக்கு அடிச்சு.
ஆனால் இதுலேயும் ஒரு நல்லது என்னன்னா, ரத்தம் தெரிக்காது.
ம்,
ஆமாங்க, ரத்தம் உறைஞ்சிருது இல்லை,
இப்படி சாப்பிட்டா நம்ம ரத்தம் என்ன ஆகுது?
கண்டிப்பாக நம்ம ரத்தம் உறைஞ்சிரும். ஆனால் இங்கே கிடைக்கிறது ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் அதிகபட்சம் கிடைக்குது.
நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண்ணானே, அடி நீயும் பெண்ணானே, ஒன்றாய் இரண்டாய் காரணம் நூறு கேட்டால் சொல்வேனே, நான் கேட்டால் சொல்வேனே.
நீ கேட்டால் சிறு நதிகளே நதி தொடும் கரைகளே, கரைகளில் நுரைகளே, நுரைகளில் அவள் முகமே. தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா திரனா. நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண்ணாலே அடி நீயும்.
ஜம்ப் பண்ணுங்க. ட்ரெஸ் அழுக்காது பாருங்க.
ஏ உக்காந்துட்டாரு.
சைடில் பிடிச்சுவாங்க, சைடில் பிடிச்சுவாங்க.
டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா.
குத்தா மதிப்பா தான் நினைக்கிறியாப்பா கண்ணாடி போடாமலே? என்ன ஆய் போயிங்க, ஆய் போயிங்க.
ஒரே கடையில ரெண்டு கோழி.
இல்ல, ஒரே கடையில் ரெண்டு கோழின்றீங்க.
ஆமாங்க, ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் இருக்கும்போது ஒரே கடையில ரெண்டு கோழி இருக்கக்கூடாதா? அந்த மாதிரி இன்னைக்கு ஒரே கடையில ரெண்டு கோழி எடுத்துக்கிறோம். ரெண்டு கோழியும் ரெண்டு விதமான பாரம்பரிய கோழிக்கறி இலங்கை உணவு தான் பண்ண போறோம்.
இலங்கையின் பாரம்பரிய சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு கோழிக்கறி வறுவல் தாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய பீஸாக போட்டு நம்ம எப்படி இஸ்லாமிய வீட்டு நண்பர்கள் வீட்டு கல்யாணத்துலலாம் அந்த விருந்தோம்பல் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி மசாலா வச்சு கொஞ்சம் செய்முறையை மாற்றி எல்லாத்துக்கும் கிடைக்கிற மாதிரி தான் இன்றைக்கி நம்ம செய்யக்கூடியது ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வறுத்த கோழிக்கறி விருந்து.
பாருங்க மக்களே, எப்பேற்பட்ட வேலையா இருந்தாலும் டப்பு டப்புன்னு போட்டுட்டு சண்டே ஆனாலும் அழகான இடங்களும் அழகான சமையலும் உங்களுக்காகவே தேடி தேடி வந்து இந்த மாதிரி லொக்கேஷன்லாம் காட்டின்னு இருக்கோம். தொடர்ந்து நீங்களும் பாருங்க. அழகா கறியை கழுவிய பக்காவா ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க.
வழக்கம் போல நம்ம இலங்கையோட பாரம்பரிய உணவுல தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அதே போல ரெண்டு கோழி ஐட்டம் எடுத்திருக்கோம். ரெண்டுமே வந்து இலங்கையோட பாரம்பரியமான உணவு தான். அதுல முதல் ஐட்டம் வந்து
ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஃப்ரைடு சிக்கன் கறி, பாரம்பரியமான உணவு தான் இன்னைக்கு நாங்கள் பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம். வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
பட்டை, கிராம்பு, வெந்தயம், இஞ்சி, கருவேப்பிள்ளை, கீறிய பச்சை மிளகாய், வெட்டி வச்ச வெங்காயம், பொடியாக வெட்டின தக்காளி, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மிளகுத்தூள், மணமணக்கும் ரம்பா இலை, மல்லித்தழை, உரிச்ச பூண்டு, வெட்டி வாங்கி கழுவிய கோழிக்கறி, உப்புத்தூள்.
இலங்கை ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கோழி கறிக்கு இப்போ நம்ம இஞ்சி பூண்டு இடிக்கிறோம். நல்லா வாசனைக்கு இதே மாதிரி இஞ்சியும் பூண்டையும் நல்லா இடிச்சு எடுத்துக்கிறோம்.
நீங்க இலங்கைக்கு சுற்றுப்பயணம் வந்தாலும் சரி, நீங்க இலங்கையிலே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் ஃப்ரை வந்து பாத்தீங்கன்னா எல்லா ரெஸ்டாரண்ட்லயும் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஐட்டம். இன்னும் சொல்ல போனா அதிக அளவுல கோழி இறைச்சியில இதுதான் வந்து அதிக அளவுல மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடியது தான். அந்த காணொலியை தான் இன்னைக்கு உங்களுக்கு காட்டுறோம். தேவையான பொருட்கள்லாம் பார்த்துருப்பீங்க. எப்படி இப்போ ஒவ்வொரு பொருளா சேர்க்கிறோம், எப்படி பண்றோம்னு மட்டும் பாருங்க. ஒரு சமையல் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஒரு மசாலா போட்டு அதுக்கு ஒரு செய்முறை பண்ணுவோம், அதுக்கப்புறம் செஞ்சதே எடுத்து எண்ணெயில ஒரு மாதிரி செய்முறை பண்ணுவோம். ஒரே பாத்திரத்துல ரெண்டா பிரிச்சு சமைப்போம். சூப்பரா இருக்கும் பாருங்க சமையல், அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கும். நல்லா ஒரு பெரிய பெரிய பீஸா வெட்டி வச்சுக்கிற கோழிக்கறியை சேர்த்துக்கிறேங்க.
நாங்கள் ஒன்றரை கிலோ கறி எடுத்திருக்கோம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி,
ஓகே பாருங்க
அடுத்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அப்படியே ஒன்றும் அதிகமாக இடிச்ச சக்தி மிளகுத்தூள். இது பார்த்தீங்கன்னாலே தெரியும், இடிச்சே வரும். கறிக்கு இந்த மசாலாக்கு தேவையான அளவு தூள் உப்பு.
சார், நம்மளாம் வந்து மசாலா போட்டால், இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டால் மசாலா பிரியாமல் இருக்கிறதுக்கு நான் ரைஸ் பிராண்ட் ஆயில் நம்ம சேர்ப்போம்.
கண்டிப்பா ஐயாவே சொல்லியிருப்பாரு, சிக்ஸ்டி ஃபைவ் போகிறதுக்கே நம்ம அது கடலை எண்ணெயாக இருக்கட்டும் நல்லெண்ணெயாக இருக்கட்டும் நம்ம சேர்த்தோம்னா மசாலா பிரியாது.
இதில் நீங்கள் ஏன் இன்னும் சேர்க்கல?
ஆனால் இந்த இலங்கையின் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் என்ன பண்ண போறோம்னா சக்தி வகை தூள்கள் எல்லாம் போட்டு வேக வைப்போம். வேக வைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு ஆயில்லாம் தேவைப்படாது, தண்ணி தான் தேவை. தண்ணி தான் இந்த இடத்துல கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
அப்போ நீங்கள் போயிட்டு மொதல் ஐ டாக்டரை பார்க்கணும். இது என்ன, இது பேர் என்னது இப்போ எல்லாம்?
ஐயா அருவி அழகா இருக்குங்க, அழகுல தான் ஆபத்து இருக்குன்னு சொல்றாங்க. இங்க வந்து நம்ம அருவி கிட்ட போனோம்னா ஒன்றடி ஆழம் ஆள் மூழ்கிற அளவுக்கு பாறைங்கெல்லாம் மூழ்கி இருக்கான். எப்படிங்க அங்க போக முடியும்? நான் போயிட்டு வரேன்.
அதுக்கு தான் என்ன அதுக்கு தான் என்ன மாதிரி கடப்பாறை நீச்சல் தெரிஞ்சிருக்கணுன்றது தெரியுமா உங்களுக்கு? கடப்பாறை நீச்சல்னா
கடப்பாறையை உள்ள போடுற மாதிரி ஒரு உள்ள போட்டா தெரிய போகுது.
சல்லுன்னு போய் சொருவிப்போம். ஸோ அதனால இந்த மாதிரி இயற்கையான இடத்துக்கு நீர்வீழ்ச்சியெல்லாம் வந்தீங்கன்னா ஆழம் தெரிந்து இறங்குங்க. வந்தவொடனே ஆசைப்பட்டு இறங்கிடாதீங்க. இயற்கை எப்பயுமே ஆபத்தையும் கொடுக்கும். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் கோழி கறிக்கு மசாலா போட்டோமோ அதே பாத்திரத்தில் கோழி முழுகிற அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நல்லா ஒரு கால்வாசி வேக்காடு அந்த தண்ணியிலே வெந்து வரணும். நமக்கு அந்த தண்ணியும் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து தான் சிக்கன் ஸ்டாக் வாட்டர்னு சொல்லுவாங்க. நம்ம பண்ண போகிற ரெஸ்டாரண்ட் கறிக்கு இந்த ஸ்டாக் வாட்டரும் ஒரு மிக மிக அவசியம்.
நம்ம மசாலா சக்தி மசாலா போட்ட கோழிக்கறி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஊறி இருக்கு. இந்த டைம்ல நம்ம தண்ணி ஊற்றி ஒரு அரை வேக்காடு, ஒரு கால் வேக்காட்டுல இருந்து அரை வேக்காடு வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்க போறோம்.
மசாலாவை அப்படியே நல்லா கிண்டிக்கிறாங்க.
பார்த்தீங்களா, இது வேகலை பாருங்க, தெரியுதுங்களா கலரு?
கறி வெந்துச்சா சார்?
நல்லா ஒரு டைம் கிண்டி விட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுத்துடலாம். ஏன்னா கறி ரெஸ்டாரண்ட்ல என்ன சைஸ் இருக்குமோ அதே சைஸ் வாங்கியிருக்கோம். மேலாக இருக்க கறி பார்த்தீங்கன்னா வேகாது, அதை அப்படியே கிண்டி விட்டு வேக வைக்கணும். நாங்கள் இங்கே கடைகள்லாம் போனோம்னு வைங்களேன், ரெஸ்டாரண்ட்ல இந்த சைஸ்ல ஒரு ரெண்டு துண்டு கறி கொடுப்பாங்க. கொடுத்துட்டு இதுக்கு மட்டும் முந்நூற்றம்பது ரூபா பில்லு வாங்குவாங்க. இது இல்லை நம்மளுக்கு சிக்கன் ரைஸ் சாதத்தோட வேணும் அப்படின்னா இதுல பாதி தான் இருக்கும் அந்த கறி. அதோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா, நானூறு ரூபா.
நான் பிரியாணி சாப்பிட்டேன், ஐநூறு ரூபாய்க்கு சாப்பிட்டேன்.
பிரியாணி ஆ பார்த்துங்க, ஒரு துண்டு கறிக்கு ஐநூறுரூவா கொடுக்குறாரு.
என்னோட கட்டவர் சைஸ் தாங்க லெக் பீஸ் இருந்தது. ரொம்ப கஷ்டமாகி போச்சு.
கறியை பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது சதவீதம் இதில் வெந்திருக்கும். அடுத்து இன்னொரு நாற்பது சதவீதம் வேற வேக்காட்டில் வேக வைக்க போகிறோம். அதுக்காக எடுத்துடுறோம்.
ஒரு நாற்பது சதவீதம் வேக வச்ச கறியை ஒரு முந்நூறு கிராம் கடலை எண்ணெயில போட்டு மீதி ஒரு நாற்பது சதவீதம் வேக வைக்க போறோம்.
முன்னாடி கறியை வந்து தண்ணியில் வேக வச்சோம். அதே கறியை இப்போ எண்ணெயில் கொஞ்சம்
அவ்வளோ மணமாக இருக்குங்க.
கொஞ்சம் லைட்டாக அந்த காரத்தோட எண்ணெயில் லைட்டாக பொரிச்சிட்டு அதே பாத்திரத்தில் கறியை ஒரு ஓரமாக ஒதுக்கிட்டு அடுத்தடுத்த பொருளை அப்படியே ஒன்று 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 ஒன்றா வதக்கணும். அதுக்கு மொதல் வெந்தயம்
இந்த கறியை ஒரு பக்கமாக ஒதுக்கி வச்சிடுறோம். கறியை இதுலயே ஒதுக்கி வச்சுட்டு
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம், ஒரு நாலு பட்டை, சார் நாலு கிராம்பு, ஒரு அஞ்சு துண்டு பட்டை, நல்லா இடித்த இஞ்சி பூண்டு ஒரு நாலு பூண்டு, ஒரே ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கீரைனா ஒரு நாலு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீரி சேர்த்துங்க. இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப இலை ஒரு நாலு இலை, ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறோம்.
இந்த மாதிரி ஒரு சைடு கிண்டும் போது இந்த சைடு கோழிக்கறியை அப்படியே லைட்டாக பரட்டி மேலேயே விட்டுடுறோம்.
அடுத்து தக்காளி ஒரு நாலே நாலு தக்காளியை அதுவும் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கணும். எதுவுமே ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சாறு அந்த மணம் மட்டும் ஏறினா போதும். பாருங்க, அடை மழையிலையும் விடாத சமையல். அந்த சைடு அருவி தண்ணி, இந்த சைடு மழை தண்ணி, இதுலேயும் சமைச்சிட்டு இருக்கோம். இப்போ நம்மளுடைய மசாலாலாம் சேர்த்துக்க போகிறோம். மஞ்சள் தூள் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு, அதே ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு நம்மளுடைய மிளகாய் தூள், கரம் மசாலா வாசனைக்காக ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தூள், அப்படியே ஒன்றும் பாதியமாக இடித்த மிளகுத்தூள் இது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் காரத்துக்கு.
மசாலா மின்னுதா? இப்போ இந்த மசாலா எல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே நம்மளுக்கு பச்சை வடை போயிடும். காரணம் என்னன்னா எஸ்கேஎம் பூர்ண ரைஸ் பிராண்ட் ஆயில நம்ம இந்த மசாலாலாம் வதக்கியிருக்கோம். உடனே பச்சை வடை போயிடும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஃபர்ஸ்டே எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா மசாலா கறி வெந்த தண்ணி, அதை சேர்த்தோம்னா ஒரு அஞ்சே நிமிஷத்துல அட்டகாசமான கறி ரெடி.
இந்த மசாலாவுக்கும் கறிக்கும் ஏற்ற அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம். கறியிலையும் உப்பு இருக்கு, அதுக்கு ஏற்ற அளவு சேர்த்துக்கணும்.
என்ன பண்ண போறோம்னா கறியை பார்த்தீங்களா அப்பப்ப கிண்டி விட்டனாலதான் இங்க அடி பிடிக்காம இருக்கும். இதை அப்படியே இதில் கலந்துடுறோம். எப்படி சூப்பர்.
இப்போ இந்த கறி வந்து ஒரு இருபது சதவீதம் வேகணும். அதுக்கு கறி வேக வச்ச மசாலா தண்ணியை சேர்த்துக்க போகிறோம்.
நம்மளுடைய stock water, masala stock water, கோழியோட மனம் அப்படியே அந்த தண்ணியில் இருக்கும். இதை சேர்த்துக்கிறோம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. நல்லா வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சுவைக்கு நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கிறோம். இவங்க இலங்கையில் மல்லித்தழை சேர்க்க மாட்டாங்க. நம்மளுடைய சுவைக்காக கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்துக்கிறோம். கையோட அப்படி பிச்சு சேர்த்துக்கிறேன்.
வைக்கலாம், ரசிக்கலாம், தூக்கலாமா?
ஒரே பாத்திரத்துல செஞ்சாலும் சும்மா அடி பிடிக்காம அட்டகாசமான இலங்கை ரெஸ்டாரண்ட் பாரம்பரிய உணவு தயார்.
இன்னைக்கு இந்த அழகான இடத்துல ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கோழிக்கறி வறுவல் பார்த்துருப்பீங்க. இந்த இடம் பார்த்தாலே தெரியும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. எங்களுக்கே இந்த இடம் விட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. இந்த அழகான இடத்த விட்டு போனால் எப்படி? நாளைக்கு இதே இடத்துல இஸ்லாமியர் வீட்டு ஒரு கோழிக்கறி வறுவல் இருக்குங்க, ஸ்பெஷலு. அது கல்யாணத்தில் செய்யக்கூடியது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.